வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் உலக மக்களால் அதிகம் பின்பற்றப்படும் டாப் டென் மதங்களை பற்றிய சுவாரஸ்யமான பயணத்தில் செல்லப் போகிறோம். ஒவ்வொரு மதத்துக்கும் தனித்துவமான தோற்றம், நம்பிக்கைகள் மற்றும் பின்பற்றும் மக்கள் எண்ணிக்கை உள்ளது. ஆனால் அனைத்து மதங்களின் ஒற்றை குறிக்கோள் மனிதனை ஆன்மீக வழியில் இட்டுச் சென்று அவன் வாழ்வை செம்மைப்படுத்துவதே ஆகும். இந்த பயணம் உங்களுக்கு மிகவும் பிடிக்கும் என்று நம்புகிறேன். வாருங்கள், தொடங்கலாம். உலக மதங்களில் பத்தாவது இடத்தில் இருப்பது கன்பூஷியனிசம். இந்த மதத்தை பின்பற்றும் மக்கள் எண்ணிக்கை சுமார் ஆறு மில்லியன். தோற்றுவித்தவர் கன்பூஷியஸ். கன்பூஷியஸின் போதனைகள் மற்றும் புனித நூல் அனலெக்ட்ஸ் என்பதாகும். யின் யாங் என்பது இவர்களின் அடையாளம். முன்னோர்களுக்கு மரியாதை, குடும்ப ஒற்றுமை இந்த மதத்தின் முக்கிய கோட்பாடுகள். கல்வி, ஒழுக்கம், சமாதானம் இவை இவர்களின் அடிப்படையாக உள்ளது. இந்த மதம் கடவுள் இல்லாமல் சமூக ஒழுங்கையும் மரியாதையுமே முக்கியம் என கருதுகிறது. ஒழுங்கும் குடும்ப கடமையும் தான் உலகின் செழிப்புக்கு வழிகாட்டும் என்று நம்புகிறது. சீனா, கொரியா, ஜப்பான், வியட்நாம் போன்ற நாடுகளில் பின்பற்றப்படுகிறது. ஒன்பது. தாவோயிசம். பின்பற்றும் மக்கள் எண்ணிக்கை சுமார் பன்னிரண்டு மில்லியன். தோற்றுவித்தவர் லாவ்சு. இயற்கை சக்தியுடன் இணைந்து ஒற்றுமையாக வாழ்வதே இங்கு முக்கியம். சில தாவோயிஸ்ட் வழிபாட்டாளர்கள் நூறு வயதுக்கு மேல் வாழும் பேறு பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் மரபு சீன மருத்துவ நடைமுறைகளை மட்டுமே இன்றும் கடைபிடிப்பது மிகவும் ஆச்சரியப்பட வைக்கிறது. இது சீனா, தாய்லாந்து, மலேசியா போன்ற நாடுகளில் பரவியுள்ளது. எட்டு. பஹாய் மதம். பின்பற்றும் மக்கள் எண்ணிக்கை சுமார் ஏழு மில்லியன். பஹாவுல்லா என்பவர் இம்மதத்தை தோற்றுவித்தார். அனைத்து மதங்களும் ஒரே ஒரு கடவுளை நோக்கி செல்லும் வழிகளே என்று நம்பப்படுகிறது. உலகம் முழுவதும் இந்த நம்பிக்கை பரவியுள்ளது. இதன் தனிச்சிறப்பு உலகின் அனைத்து மதங்களையும் ஒன்றாக இணைக்கும் பண்பை இது வலியுறுத்துவதுதான். கிதாபி அக்தஸ் என்பது இவர்களின் புனித நூல். ஒன்பது முனைகளை கொண்ட நட்சத்திரம் இவர்களது அடையாளமாக உள்ளது. இந்தியாவின் லோட்டஸ் டெம்பிள் இவர்களின் பிரபல ஆலயம். உணவு, சடங்கு இவற்றில் தடைகள் மிக குறைவு. சமத்துவம் மற்றும் அமைதியே இவர்களின் நோக்கம். இந்த மதம் இந்தியா, ஐக்கிய அமெரிக்கா, பிரேசில், நைஜீரியா மற்றும் பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் பின்பற்றப்படுகிறது. ஏழு. ஜெயின் சமயம். சுமார் நான்கு புள்ளி ஐந்து மில்லியன் மக்கள் இதனை பின்பற்றுகிறார்கள். தோற்றுவித்தவர் மகாவீரர். அஹிம்சை, அதாவது கொடுமை இல்லாமை மிகவும் முக்கியமாக கருதுகிறார்கள். அனைத்து உயிரினங்களையும் பாதிக்காமல் வாழ்வது உயிர் மூச்சாக கடைபிடிக்கப்படுகிறது. சிறு பூச்சியை கூட காயப்படுத்தக்கூடாது என்று நினைப்பவர்கள். உணவில் மிக கடுமையான சைவமாக இருக்கிறார்கள். விரதம், தியானம் போன்றவற்றை சிறப்பாக கடைபிடிக்கிறார்கள். பரியூஷன் என்பது இவர்களின் முக்கியமான பண்டிகை. மோட்சமடைதல் ஒன்றே இந்த மதம் கூறும் முக்கிய நோக்கமாக இருக்கிறது. இந்த மதம் குறிப்பாக இந்தியாவின் குஜராத், ராஜஸ்தான் மற்றும் மகாராஷ்டிர பகுதிகளில் பின்பற்றப்படுகிறது.
அடுத்து ஆறு, யூத மதம். இதனை பின்பற்றும் மக்கள் எண்ணிக்கை சுமார் பதினான்கு மில்லியன். தோற்றுவித்தவர் ஆபிரகாம். ஏகோவா ஒருவரே கடவுள் என்று நம்பப்படுகிறார். டேவிட் நட்சத்திரம் இவர்களின் அடையாளம். தோரா என்பது இந்த மதத்தின் புனித நூல். சபத்கிழமை ஓய்வு மற்றும் தொழுகை நடத்துவார்கள். பாஸ் ஓவர், ஹானுக்கா போன்ற பண்டிகைகள் பிரபலமானவை. சபாத் தினத்தில் குடும்பம் ஒன்றாக பாடல்கள் பாடி கோஷர் உணவுகளை மட்டுமே உண்பார்கள். அதாவது மதத்தில் அனுமதிக்கப்பட்ட மிருகங்கள் மற்றும் மீன் வகைகளை மட்டுமே உண்ண வேண்டும். இஸ்ரேல், ஐக்கிய அமெரிக்கா, பிரான்ஸ், கனடா போன்ற நாடுகளில் பின்பற்றப்படுகிறது. ஐந்தாவது இடத்தில் உள்ளது சீக்கிய மதம். இதனை பின்பற்றும் மக்கள் எண்ணிக்கை சுமார் முப்பது மில்லியன். தோற்றுவித்தவர் குரு நானக். ஒரே கடவுள் வாஹே குரு, அவர் மீது மட்டுமே நம்பிக்கை வைக்கப்படுகிறது. குரு நானக் மற்றும் பத்து குருக்களின் போதனைகளை கடைபிடிக்கிறார்கள். புனித நூல் குரு கிரந்த் சாஹிப் என்பது இந்த மதத்தின் அடையாளம். கந்தா சின்னம், பஞ்சக்கே என்ற அடையாளங்களும் பின்பற்றப்படுகின்றன. சடங்குகள் குருத்வாரா ஆலயத்தில் நடக்கும். லங்கர் என்ற பொதுக்கூட்டு உணவு இவர்களின் சிறப்பு. சீக்கிய பக்தர்கள் தலையில் டர்பன் அணிந்து கோவில்களில் சேவை செய்வது கட்டாயம். சீக்கிய மதம் முக்கியமாக சொல்வது சமத்துவம். சமத்துவம் மற்றும் நீதிமுறை இங்கே அதிமுக்கியம் பெறுகிறது. இந்த மதம் இந்தியாவில் அதிகளவில் பஞ்சாப் மாநிலம், ஐக்கிய ராஜ்யம், கனடா மற்றும் ஐக்கிய அமெரிக்காவில் பின்பற்றப்படுகிறது. நான்கு, பௌத்த மதம். பின்பற்றும் மக்கள் எண்ணிக்கை சுமார் ஐநூற்று இருபது மில்லியன். தோற்றுவித்தவர் சித்தார்த்த கௌதம புத்தர். இவரின் போதனைகள் தம்மபதம், திரிபிடகம் ஆகியவை புனித நூல்கள். தர்ம சக்கரம் இவர்களின் அடையாளமாக இருக்கிறது. தியானம், அஹிம்சை, கருணை இவைகளே இவர்களின் வழியாக உள்ளது. வேசாக் என்னும் பண்டிகை புத்தர் பிறந்த தினம் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. துன்பம் என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதியாகும். ஆசை ஒன்றே உலகின் எல்லா துன்பங்களுக்கும் காரணம். மனதின் அமைதி மற்றும் மெய்ப்பார்வை அடைவதே மோட்சம். இவையெல்லாம் புத்தரின் போதனைகள். மடங்களில் துறவிகள் மிகவும் எளிய வாழ்க்கை வாழ்கிறார்கள். சில நாடுகளில் மக்கள் சின்னஞ்சிறிய பறவைகளுக்கு தானம் செய்வதை முக்கியமாக கருதுகின்றனர். சீனா, ஜப்பான், தாய்லாந்து, மியான்மர், கம்போடியா போன்ற நாடுகளில் பின்பற்றப்படுகிறது. மூன்றாவது இடத்தில் உள்ளது இந்து மதம். கடைபிடிக்கும் மக்கள் எண்ணிக்கை சுமார் ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன். இந்து மதத்தை தோற்றுவித்தவர் என்று தனியாக ஒருவரை குறிப்பிட முடியாது. காரணம், இதை ஒரு மதம் என்பதை விட ஒரு வாழ்வியல் முறை என்பதுதான் பொருந்துகிறது. இந்த வாழ்க்கை முறையானது பல்வேறு காலங்களில் பல்வேறு சான்றோர்களால் உருவாக்கப்பட்டது. எப்படி இந்து மதத்தை தோற்றுவித்ததாக குறிப்பிட்ட ஒருவர் இல்லையோ, அதே போல் இதுதான் இவர்களின் கடவுள் என்று குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஏனென்றால் இங்கே பிரம்மா, விஷ்ணு, சிவன், சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி, முருகன், விநாயகன் என்று பல தெய்வங்கள் உள்ளன. மேலும் பல நூறு சிறு தெய்வங்களையும் வழிபடுகிறார்கள். உலகின் பழமையான மதம். வேதங்கள், உபனிஷதங்கள் போன்ற நூல்கள் புனிதமானவை. கோவில் சடங்குகள், பூஜைகள், யாகங்கள் முக்கியம்.
திருவிழாக்களில் தீபாவளி, ஹோலி, நவராத்திரி பிரபலமானவை. அடையாளம் ஓம் எனும் மந்திரம். சைவம், வைணவம் போன்ற உட்பிரிவுகளும் உள்ளன. ஆனால் அனைவரும் அனைத்து கோவில்களுக்கும் சென்று வணங்குவார்கள். அதையும் தாண்டி அனைத்து மத வழிபாட்டு தலங்களுக்கும் சென்று வழிபடுவார்கள். மேலும் தங்கள் வியாபார தலங்களில் மற்ற மதங்களின் கடவுளர் படங்களையும் வைத்து வணங்குகிறார்கள். இந்த தனித்தன்மையே இவர்களின் மாபெரும் சகிப்புத்தன்மையை உலகிற்கு பறைசாற்றுகிறது. உணவில் அதிகம் சைவம், அசைவமும் உண்டு. ஒவ்வொரு உயிரிலும் ஆன்மா உண்டு என்று நம்பப்படுகிறது. மறுஜென்மம் மற்றும் கர்மவினை முக்கியமாக நம்பப்படுகிறது. கங்கா நதி, மகாமக குளம், ராமேஸ்வரம் கடல் போன்ற இடங்களில் புனித நீராடல் போன்றவை இந்து மதத்தில் உள்ள மரபுகள். இந்து மதம் இந்தியா, நேபாளம், பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் பரவியுள்ளது. இரண்டு. இஸ்லாம் மதம். பின்பற்றும் மக்கள் எண்ணிக்கை சுமார் இரண்டு புள்ளி ஒன்று பில்லியன். தோற்றுவித்தவர் நபி முகமது. அல்லாஹ் ஒருவரே கடவுள் என்று நம்பப்படுகிறார். புனித நூல் குர்ஆன். இஸ்லாத்தின் அடையாளம் பிறை மற்றும் நட்சத்திரம். ஐந்து தூண்கள் முக்கியம். தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் யாத்திரை போன்றவை முக்கிய கடமைகள். ரமலான் நோன்பு மற்றும் ஈத் பண்டிகை மிகப்பெரியவை. ரம்ஜான் மாதத்தில் முழு மாதம் நோன்பு கடைபிடித்து ஹஜ் யாத்திரை செய்யும் பழக்கம் முக்கியமானதாக கருதப்படுகிறது. பொதுவாக ஹலால் உணவு விதிகள் கடைபிடிக்கப்படுகின்றன. Saudi Arabia, India, Pakistan, Indonesia, Malaysia போன்ற நாடுகளில் பின்பற்றப்படுகிறது. முதலாம் இடத்தில் இருப்பது கிறிஸ்துவ மதம். பின்பற்றும் மக்கள் எண்ணிக்கை சுமார் இரண்டு புள்ளி மூன்று பில்லியன். இயேசு கிறிஸ்துவின் பாதையில் இந்த மதம் உருவானது. கடவுள், தேவன், இயேசு கிறிஸ்து மற்றும் புனித ஆவி எனும் மூன்றாம் உருவங்கள் இருப்பதாக நம்புகிறார்கள். கிறிஸ்து தன்னுடைய வாழ்நாளில் மனிதர்களுக்கு அன்பும் மன்னிப்பும் கற்றுக் கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவின் போதனைகள் பைபிள் எனும் புனித நூலில் உள்ளது. சிலுவை இவர்களின் அடையாளம். தேவாலயங்களில் ஞாயிறு தினத்தில் ஆராதனை, கிறிஸ்துமஸ், ஈஸ்டர் ஆகிய பண்டிகைகள் மிகப்பெரியவை. பண்டிகைகள் இன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகின்றன. மத சடங்குகளில் அப்பம், திராட்சை சாறு ஆகியவை முக்கியம். America, Brazil, Mexico, Russia, Germany போன்ற நாடுகளில் அதிகம் பரவியுள்ளது. இவைகள் மற்றும் இன்னும் உள்ள ஒவ்வொரு மதமும் தனித்துவமானது. ஆனால் அனைத்து மதங்களும் மனிதனை உயர்ந்த மதிப்பில் வாழ வைத்தல், ஆன்மீக வளர்ச்சி மற்றும் சமத்துவத்தை வலியுறுத்துகின்றன. நண்பர்களே, இப்போது போனஸாக ஒரு விஷயம் பார்ப்போம். என்னவென்றால், இவற்றில் எந்த மதத்தையும் சாராமல் பகுத்தறிவுவாதிகள் என்று தங்களை கூறிக்கொள்ளும் மக்களும் உலகம் முழுக்க உண்டு. எல்லா மதத்தினரும் அவர்களை சக மனிதர்களாகவே பாவிக்கும் அதே வேளையில் அவர்கள் தங்கள் மதங்களின் நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்தும் போது வெகுண்டெழுகிறார்கள். இந்த உலக உருண்டைக்கு எப்போதுமே நேரெதிர் துருவங்களை ஒரு சேர சுமந்து பயணிப்பதுதான் இயல்பு போல.
பிராசியோசரஸ், ஆன்கிலோசரஸ் போன்ற தாவர உண்ணிகள் வாழ்ந்த அதே காலகட்டத்தில் மிக கொடூரமான டைனோசர்களும் வாழ்ந்ததுதானே. இந்து மத புராணங்கள் சொல்வது போல ராமன் காலத்தில் ராவணனும் வாழ்ந்தான். தேவர்கள் காலத்தில் கூடிய அசுரர்களும் வாழ்ந்தார்கள். ஓகே நண்பர்களே, இந்த பயணம் மதங்கள் பற்றிய உங்கள் புரிதலை சற்று விரிவாக்கி இருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு அருமையான விஷயத்துடன் சந்திக்கலாம். இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.